ஆ ஆ ஆ ஆ வாங்க உள்ள.
அதே முதலையே
வாங்க வாங்க. சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேச்சராக அப்படி முன்னாடியே அவங்களே பழக்கி வச்சுக்கலாம்ல. சரியா? என்ன விதைகள் அதெல்லாம் பசங்க
ஆனா கொஞ்சம் நல்லா இருக்கு. இல்ல, நீங்க ஸ்டூடெண்ட்றப்ப இதுல இருக்க முடியுமா?
நீங்க தான் இடம் ஓகே பண்ணணும். அதே தண்ணி ஒரு ஒரு ஏன்னா பசங்களுக்கு வேணும். வெளில போயிட்டாங்க. வாங்க தம்பி, எல்லாம் வாங்க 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 வாங்க, எல்லாம் வாங்க. எல்லாம் அப்படியே இருக்கு. மரத்துட்டு அப்படியே ரவுண்டாக இருக்கு பார்ப்போம். எல்லாம் ஆ அப்படியே இருக்கு சார். அது இந்த இடமா இல்லை, அந்த இடமா சூஸ் பண்ணுவோம்.
எங்க இருக்கு? ஆ, இதுல இருக்க, நம்ம எங்க இருக்க? காந்தி கிராமம். ஆமா.
கூட விரிச்சு பாதி பேர் உட்கார சொல்லிருங்க.
எம்டி பாக்ஸ் தாங்க கிடக்கா. இந்த நாலு வந்துருக்கு. வேற எதுவும் பாக்ஸ்?
எல்லாரும் வாங்கிட்டீங்களா? நோட்டு வாங்கிட்டீங்களா? யாருக்கு வரல?
எத்தனை பேருக்கு வரல?
வந்து எங்களது முல்லை இயற்கை பண்ணைக்கு இயற்கை விவசாயத்தை முழு ஆர்வமுடனும் ஒரு தைரியமுடனும் ஒரு தன்னம்பிக்கையுடனும் கற்றுக்கொள்ள வந்திருக்கும் அனைத்து மாணவ செல்வங்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் வேளாண்மை துறையிலிருந்து வந்திருக்கும் அதிகாரி அவர்களையும் வருக வருக என முதல் கணம் உங்களை வரவேற்று உங்களுக்கு கொடுக்க போகிற இந்த ஒரு இரண்டு மணி நேர வகுப்பு வந்து நீங்கள் படித்து நீங்கள் ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராவோ கலெக்டராவோ வக்கீலாவோ ஆசிரியர் ஏதாவது நீங்கள் போகலாம், அது உங்களோட விருப்பம். ஆனால் தினசரி நம்ம மூணு வேளைக்கு நமக்கு என்ன தேவை? சாப்பாடு. அது யார்? இன்ஜினியர் கொடுக்க முடியுமா? டாக்டர் கொடுக்க முடியுமா? வக்கீல் கொடுக்க முடியுமா? Very good. அப்போ நம்ம வந்து எந்த ஒரு பணிக்கு போனாலும் நம்ம தேவையை நம்ம பூர்த்தி பண்ணுற மாதிரி நம்ம வீட்டுகள்லேயும் பண்ணலாம், நம்ம சொந்த இடம் இருந்தால் பண்ணலாம். கொண்டு போய் நம்ம ஒரு லாபகரமான ஒரு இன்ஜினியர் என்ன சம்பளம் வாங்குறாரோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வாங்க முடியும். அதுக்கு நீங்கள் தயாராகணும். வீட்டில் உட்காந்தே கூட தயார் நம்ம அதை செய்யலாம், கொஞ்சம் நிலத்தை வச்சு. அதுக்குண்டா அதுக்குண்டான எல்லா இதுவுமே இங்கே இருக்குது. அது உங்களோட ஒத்துழைப்பு இருந்தால் நான் எல்லாமே உங்களுக்கு சொல்லித் தருவேன். நன்றி. சார் பேசுவாங்க, அப்புறம் நம்ம தொடரலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து எதுக்காக கூட்டு வந்திருக்கோம்னா, இந்த இயற்கை வேளாண்மை பற்றி உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஒரு லெக்சர் கொடுப்போம். அப்புறம் இந்த பண்ணையில் வந்து இந்த முல்லை பண்ணையில் என்னென்ன பண்ணுறாங்க, இயற்கை வேளாண்மைனா என்ன, சிக்கன் இருக்கும், மட்டன் இருக்கும், முட்டை இருக்கும், பிரியாணி இருக்கும், அப்புறம் ஐஸ்கிரீம் இருக்கும். ஆனால் ஒன்று விடாமல் சாப்பிட்ருவோம். விட்டுருவோமா? இல்லை, ஒன்று விடாமல் சாப்பிட்ருவோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா வயிறு கடமுடாகும். அதே மாதிரி விவசாயத்தில் மண்ணில் வந்து நாம் விரும்புகிற இடுபொருள்லாம் போடுவோம். என்ன என்னென்ன பொருள் நம்ம என்னென்னலாம் போட நினச்சி ஆசைப்படுமோ அதெல்லாம் போடுவோம். ஆனால் அந்த மண்ணோட தன்மை கெட்டு போகிறத நம்மளால் உணர முடியாது. அதை வந்து அரசாங்கம் வந்து உணர்ந்து இதை படிப்படியாக வந்து இந்த விவசாயத்தை வந்து இயற்கை விவசாயத்துக்கு மாற்றணும் அப்படின்னு இப்போ முடிவெடுத்து முதல் கட்டமாக வந்து விவசாயிகளுக்கு வந்து இந்த பள்ளி மாணவர்களுக்கு அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு வந்து கொடுக்குறதுக்கு ஒரு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்போ வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து பண்ண போகிறோம். பொதுவாக வழக்கமாக நாங்கள் விவசாயத்தில் வந்து எல்லோரும் என்ன பண்ணுவோம்னா, நிலத்தை உழுது தயார் செஞ்சு அப்புறமே நிறைய நாட்டு மருந்து பண்ணுறாங்க, இயற்கை செஞ்சு அவங்க நாங்களே வாங்கி பண்ணுறோம். இப்போ எங்கள் பண்ணையிலேயே நாங்களே பண்ணுறோம். எங்களுக்கு வந்து அரசு இதில் தேவையான நாங்களே வந்து வருஷம் வருஷம் கரும்பு சம்பா, அப்புறமே தூயமல்லி இது எல்லாமே போடுறோம். நாங்கள் போட்டு வந்து இப்போ டப்பாவில் வந்து பத்து டப்பாயாக வந்து போட்டு நாங்கள் மானிட்டர் கொடுக்குறோம். அதுலேயும் பயனடைஞ்சாங்க. ஸோ இப்போ வந்து எல்லா வகையிலையும் அரிசிலையும் சரி காய்கறிலையும் சரி எல்லாத்துலேயுமே வந்து இயற்கையை வந்து ஊக்கு ஊக்குவிச்சு அதை வந்து
வேதி கெமிக்கல் பெஸ்டிசைடுக்கும் இதுக்குள்ள வே வித்தியாசத்தை நீ நல்லா தெரிஞ்சுக்கலாம். இது இது ஒரு நல்ல வாய்ப்பு உனக்கு. சார் சொன்னது மாதிரி இதை எங்கே சார் நாங்கள் கற்றுக்கிட்டு போய் என்ன செய்யறது சார், அதுக்கு உண்ட விலையை கொடுத்தார். நீ வீட்டில் சின்னதாக ஆரம்பி. இப்போ மாடி தோட்டங்கள்லாம் கொடுக்குறாங்க. வேளாண்மை இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தோட்டக்கலைத்துறையிலேருந்து மாடி தோட்டம் கொடுக்குறாங்க. இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா கொடுத்துட்டேன்னா உனக்கு அந்த கிட்டு உனக்கு அப்படியே கொடுத்துட்றாங்க.
இடக்கூடிய இடங்களை வச்சு அந்த இடங்கள்ல நீ தக்காளி, கத்தரி, ஒரு வேற என்னென்ன அதை உனக்கு முடியுமோ இயற்கை நாட்டு விதைகளை வாங்கி அந்த நாட்டு விதைகளை வச்சு நம்ம இயற்கை பொருளை வச்சு நீ என்ன செய்யணும், அதை பயன்படுத்தி அதை வளர்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி உன்னோட வீட்டு தேவைகளுக்கு அதை நீ பயன்படுத்திக்கலாம். முதல்ல அப்படி ஆரம்பி, அப்படிதான் ஆரம்பிக்கணும். எனக்கு இடம் இல்லை சார், எனக்கு ஏக்கர் கணக்கில் லேண்ட் அதெல்லாம் தேவையே கிடையாது. ரைட், ஒரு சின்ன இடம், ஒரு பத்துக்கு பத்து ஒரு இடம் இருந்தால் கூட போதும். அந்த இடத்த நல்லா சுற்றி சுற்றுப்புறத்தை நல்லா நீட்டாக வச்சு அழகான செடிகளை, பூக்களை, பூ- பூஞ்செடிகளை என்ன செய்யலாம், நீங்கள் வளர்த்து நீ வரலாம். இப்ப புரியுதா? இப்போ நீ சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த இதை நல்லா குறிப்பு எடுத்துக்கோ, எவ்வளவு வந்து அதை சேர்க்கணும். ஏன்னா நீ கண்ட மணிக்கெல்லாம் ஊற்ற முடியாது அதை, புரியுதுல்ல? ரைட், புளிச்ச தயிர் இருக்குன்னா தயிர் எவ்வளோ ஊற்றணும், ரைட், கோமியம்னா கோமியம் எவ்வளோ சேர்க்கணும், அதெல்லாம் உனக்கு நம்ம எல்லாமே மண் பாதுகாப்புக்கு தான் அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு வந்து பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் செழிப்பாக இருக்கும், பசுமையாக இருக்கும். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த பூமிகள் தான் நிறைய இருக்குது. இதெல்லாம் மழை பெஞ்சா தான் விவசாயம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு வந்துட்டோம். அப்போ உனக்கு வந்து ஏன் இதை கொடுக்குறாங்க ராஜபாளையம் பிளாக்லேயே சிவலிங்காபுரம்னா நம்ம அந்த கிராமப்புறத்துலேருந்து வர்றதுனால நமக்கு இது வந்து ரொம்ப ப- பயனுள்ளதாக இருக்கும், மாணவர்கள் இதை கொண்டு போய் செயல்படுத்துவாங்க. ஒரு ராஜபாளையம் டவுனில் இருக்க பையனுக்கு இதை கொடுத்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி கலெக்டரே இதை வந்து முடிவு பண்ணி நம்ம பள்ளியை தேர்ந்தெடுத்து இங்கே வந்து இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்தோம்னா இந்த ப- வந்து கண்டிப்பாக அவங்க போய் வீட்டில் வீடுகளில் போய் அதை செய்யணும்.
ஒரு பிளாக்ல போகிறாங்க. தமிழ்நாட்டில் ஃப்ளெக்சிபிலிட்டி ஃப்ளெக்சிபிலிட்டி
அதுக்கு தான் இதில் வந்து இந்த பயிற்சி வந்து உனக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் இங்கே கிடைக்கும்.
இல்லை சார், நான் வந்து பிளாக் ஏஓ
அடுத்து மண்புழு உரம் எப்படி தயாரிக்கிறாங்க, எப்படி நம்ம வீட்டிலேயே மண்புழு உரம் எப்படி தயாரிக்கலாம், அதை பற்றி அங்கே ஒரு ஒரு மணி நேரம் உனக்கு செயல் விளக்கம் இருக்கும். இதுல நீ பெரும்பாலும் இங்கே வந்து லெக்சர் இருக்காது, நிறைய உனக்கு வந்து ப்ராக்டிக்கலாக தான் இருக்கும். செய்முறையோட கூடிய பயிற்சி தான் ரெண்டு மணி நேரம் உனக்கு கிடைக்கும். நல்லா பயன்படுத்திக்கோ. ரைட், கொஞ்ச நேரம் உன்னை நீயே எடுத்து நோட்ஸ் எடுத்து யார்ட்டையும் பேசாமல் கொஞ்சம் குறிப்பெடுத்து இதை போய் செயல்படுத்தி ஏதாவது டவுட்னா நம்ம வந்து வேளாண்மை துறையில் வந்து சார் வந்து உதவி இயக்குனர் இருக்காங்க, அவங்கள்ட்ட நம்ம கேட்டு நம்ம பின்னாடி வந்து தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு கூட இது பயிற்சியோடு நம்ம இதுக்கு போகிறது கிடையாது. இது ஃபாலோ அப் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீ தொடர்ந்து செய்கிறியாங்கிறதை நான் கண்காணிப்போம், புரியுதா? அது கிடைக்கக்கூடிய ரெண்டு மணி நேரத்தை நல்லா பயன்படுத்தி எந்த விதமான இதுக்கும் இடம் இல்லாமல் நல்லா குறிப்பெடுத்து இந்த ப- பயிற்சியை வந்து நல்லா நிறைவு பெற்று நம்ம மூணு மணிக்கு நம்ம இங்கேருந்து கிளம்பும்போது நிறைய காரியங்களை இங்கே வந்து கற்றுக்கிட்டு போன ஒரு திருப்தி உனக்கு இருக்கும். ரைட், அதனால் உன்னுடைய ஒத்துழைப்பு இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. கண்டிப்பாக உன்னுடைய ஒத்துழைப்பை நான் நாடுகிறேன். நன்றி.
கேட்கல கேட்கல. வணக்கம். சரியா? இப்போ எல்லாரும் பேசணும், எல்லாரும் கேட்கணும். சரியா? எல்லாம் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கீங்க? டுவெல்த்து. ஆ சரி சரி சரி.
Sir maximum eleventh twelfth maximum eleventh twelfth.
இதில் யார்? ஆ சரி, Eleventh twelfth. சரி, எல்லாரும் ரைட்டு. ஓகேவா? சரி, இப்போ எல்லாம் இங்கே எதுக்காக வந்தீங்க?
முத முத
ஆர்கானிக் ஃபார்மிங்
நீங்கள் பேசுங்கப்பா. இயற்கை விவசாயம் கற்றுக்கொள்ள. சரி, என்ன சொல்லி கொடு?
படிக்கணும்.
இயற்கை விவசாயத்தை கற்றுக்கொள்ள. சரியா? இயற்கை விவசாயம்னா என்ன தெரியுமா? யாரும் நீங்களா பேசக்கூடாது, ஏன்ட்ட பேசலாம், நீங்கள் உங்களுக்குள்ள பேசக்கூடாது. சரியா? எது சந்தேகனாலும் ஏன்ட்ட கேளுங்க. அப்புறம் ரெண்டு மணிக்கு மேலே நீங்கள் பஸ்ஸில் போகும்போது எதனாலும் டிஸ்கஸ் பண்ணிட்டு போங்க. சரியா? ஒரு ரெண்டு மணி நேரம் பயனுள்ளதாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் இன்றைக்கி உணவு இருந்தால் தான் உயிர் வாழ முடியும் தெரியுமா? அது எத்தனை மணி நேரத்துக்கு ஒருக்கா வேணும் நமக்கு? நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா வேணும். சரியா? அந்த உணவு நஞ்சில்லாத உணவாக வேணுமா வேண்டாமா?
ஆ
அப்போ நஞ்சு விஷம், விஷமற்றது. விஷம்னா என்ன, விஷம் இல்லாதனா என்ன? சொல்லுங்க பாப்பா, யாராவது தெரிஞ்சா
விஷம்லாம் நல்லது.
சொல்லுங்க. பாய் சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. விஷம்னா என்ன?
கெட்டது
ஆ,
கெட்டது.
விஷம் என்றால் என்ன சொல்லுங்க, சொல்லுங்கப்பா. கெமிக்கல் போட்டா அந்த சொல்லிட்டாங்க, கெமிக்கல் போட்டா விஷம்.
கெமிக்கல் இல்லைனா
மாட்டுச்சாணம், ஆட்டுச்சாணம், குப்பைகளை போட்டால் விஷமற்றது. சரியா? ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு யூரியா இடத்த யூரியாவை ரெண்டு கையில் எடுத்து, யூரியா தெரியுமா? யார் யார் யூரியா வாங்குறீங்க? கை தூக்குங்க. சும்மா தூக்குங்க, ஒன்றும் கிடையாது. ஆ ஆ சரி, கை போடுங்க, கீழே போடுங்க. என்ன என்ன பயிருக்காக போடுறீங்க? சரி, ரைட்டு. வேற? பருத்தி. ஆ, நாற்றுக்கு. சரி சரி. ஒரு நாளைக்கு என்ன செய்றீங்கன்னா, உங்கள் தோட்டத்தில் புழு இருக்குதா? மண்புழு எது இருக்கா? எங்கே இருக்கு? பார்த்துருக்கீங்களா? அந்த புழுவை பிடிச்சிட்டு அவங்களாம் என்னாச்சு? இல்லை, நன்மை செய்கிறவங்களா அழிஞ்சிட்டாங்க. அப்போ கீழே நன்மை செய்யறதுக்கு ஆள் இல்லை. அப்போ எப்படி பயிர் விளையும்? பயிர் எப்படி விளையும்? தண்ணி விட்டா மட்டும் விளைஞ்சிருமா? ஆ, அதுக்கு தேவையான சத்துக்கள்லாம் வேணும். சரியா? அப்போ என்னது விஷமான, இப்போ நம்ம தினசரி நம்ம சாப்பிட்ற நூறு பர்சன்டில் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் வந்து விஷம் கலந்த சாப்பாடு தான் எல்லாருமே சாப்பிட்றோம். சரியா? இல்லை யாராவது கடந்த ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு ஹாஸ்பிட்டல் போகாமல் யாராவது ஒரு மாத்திரையோ ஊசியோ போடாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா கை தூக்குங்க. இந்த ஒரு மாதத்தில் எல்லாரும் தூக்குறீங்க. உண்மையா பொய்யா? Very good, very good, very good. நான் ஒரு இருபது வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நானும் இந்த மாதிரி ஒரு மீட்டிங் நடந்துறதுக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தேன். நான் அப்போ எல்லாமே நான் பஞ்சு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ மீட்டிங்காக புளியங்குடி போயிருந்தேன். அங்கே போய் மீட்டிங்கில் காலையில் அங்கே கோமதி நாயகம் ஐயான்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்களும் ஆரம்ப காலத்தை இயற்கை விவசாயி. இன்னொருத்தர் அந்தோணி சாமி ஐயான்னு ஒருத்தருங்க இருக்காங்க. அங்கே போகும்போது காலை உணவு அவங்க வீட்டில் சிறுதானியம் கலந்த உணவு தான் கொடுத்தாங்க. ரொம்ப பிரமாதமாக இருந்தது. மதியம் பார்த்தீங்கன்னா மீட்டிங் முடிஞ்சு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாங்க. அந்த சாப்பாடு வந்து இயற்கையான அரிசி, இயற்கையான காய்கறிகள், அந்த வெள்ளை இயற்கையான வெள்ளத்தை வச்சு பாயசம், இதெல்லாம் கொடுத்தாங்க. இன்றைக்குமே அந்த பாயசம் அப்படின்னு சொன்னாலே எனக்கு எச்சி வரும். ஆனால் அவ்வளவு சுவை. அப்போ என்னை கூட்டு போனவர்கிட்ட கேட்டேன், இவ்வளவு ருசியாக எங்கேயும் சாப்பிட்டேன் இல்லையா எப்படின்னு கேட்ட உடனே, இது எல்லாமே இயற்கையாக வளர்ந்தது, எந்த ஒரு ரசாயனங்களும் கலப்ப கலப்படமற்றது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வரும்போதே பேசிகிட்டு இருந்தோம், சரி இதெல்லாம் எப்படி செய்ய முடியும், நம்மளே ஒரு வியாபாரி, நமக்கு இடமும் கிடையாது ஒன்றும் கிடையாது, இதை எப்படி செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டே வரும்போது, இதுக்கு பெருசாலாம் இடம் வேண்டாம், எனக்கு வந்து ஒரு சின்ன கம்பெனி இருக்குது, அங்கே கொஞ்சம் இடம் இருக்குதுல்ல, அந்த இடத்துல சும்மா ஒரு பத்துக்கு பத்து ஒரு நாலு விதையை போடுங்க, உங்கள் வீட்டுக்கு மட்டும் முதல் எடுங்க அப்படின்னாங்க. கற்றுக்க தெரியாது, எனக்கு சொல்லிக் கொடுக்கும் யாரும் இல்லை. அப்போ நானாக அப்படியே தேடினேன். ஒரு அங்கங்கே விவசாயிகள்ட்ட ஒரு ரெண்டு ரெண்டு விதையை வாங்கி அப்படியே போட்டோம். காலையில் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் போயிடுவேன். கம்பெனி ஆள் வேலைக்கு வருவாங்க. நாங்கள் போன உடனே பைப்பை திறந்து வாசலை தெளிச்சுட்டு அதுக்கு அப்படியே கொஞ்சம் தண்ணி விடுறது. அதுக்கப்புறம் அது முளைச்சிருச்சு. அப்புறம் அதுக்கு உரம் போடணும்ல, என்ன செய்ய அப்படின்னா அங்கனக்குள்ளே அந்த வேலைக்காரர்களை விட்டு ரோட்டில் கிடக்கிற நிறையா மாடுகள்லாம் போகும், சாணி போய் பறிட்டு வாங்கம்மே, போக மாட்டாங்க. அதனால ஒரு வேலையை கொடுத்து பறிட்டு வர சொல்லுவோம். அந்த சாணியை வந்து சேகரித்து வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். பக்கத்தில் ஒரு பெட்டி கடை இருக்குது, டீ கடை, அங்கே விறகு எரிப்பாங்க, அந்த சாம்பல் எடுத்துகிட்டு வருவோம். இதுதான் அதுக்கு போட்டோம். நல்லா வளர்ந்துச்சு, காய் நல்லா இருந்தது. சமைச்சு பார்த்தா நல்லா ருசியாக இருக்குது. அப்போ இது என்ன ஆச்சு அப்படின்னா மூணு மூணு மாதம் ஆறு மாதம் அப்படியே ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இந்த காய் எங்கள் வீட்டுக்கு போக மிச்சமாயிருச்சு. மிச்சமான என்ன செய்யலாம்? ஆ தெரிஞ்சவங்களுக்கு தான் கொடுத்தோம். அதுக்கும் அதிகமாயிருச்சு. இது ஆர்வம் கூடிருச்சு. நாலு குழி போட்டால் தான் அப்போ அடுத்து அப்போ ஆறு குழி போடுறோம், பத்து குழி போடுறோம், பத்து பத்து பத்துக்கு பத்து அப்படியே இருபது இப்படியே போயிடுச்சு. அது பக்கத்துலேயே ஒரு இங்கேருந்து ஒரு ஒரு எட்டரை நூறு அடி தூரத்தில் இன்னொரு இடம் எனக்கு ஒரு முப்பது சென்ட் இருந்துச்சு. ஆனால் தண்ணி இல்லாமல் இருந்தது. பக்கத்து கிணத்துல கேட்டு அந்த இடத்துல பண்ணலான்னு அதில் ஆரம்பிச்சாச்சு. அப்போ என்ன ஆச்சுன்னா, பாமையன் ஒருத்தர் அறிமுகமானார். என்னை எங்கே விருந்து கூப்பிட்டு போனாங்களோ அந்த மீட்டிங்க்கு அவரே அவர் அறிமுகப்படுத்தி விட்டார். அவர் இன்றைக்கி யூடியூப்பில் அடிச்சிங்கன்னா பாமையன் அடிங்க, அவரை பற்றி எல்லாம் வரும். அவர் உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு வர்றாரு. நம்மால் ஒரு ஐயா மாதிரி அவர், நம்மால் ஒரு ஐயா தெரியுமா? அவர் மாதிரியே தான் அவர் இப்போ எல்லா இடத்துலையும் பயணிச்சுக்கிட்டு இந்த மாதிரி இயற்கை விவசாயத்தை கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ அவர் சென்னையில் இருக்க ஒரு ஒரு ரீஸ்டோர்னு அதோட பேர். அவங்க ஒரு வாலண்டியர்ஸாக சேர்ந்து ஒரு சங்கம் வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு கனெக்ட் பண்ணி கொடுத்தாரு என்னைய. அப்போ என்ன பண்ணோடனே இங்கே இருக்க காய்கறியெல்லாம் அப்போ எல்லாம் இந்த இந்த ஃபோன்லாம் கிடையாது, சும்மா சாதாரண ஃபோனு தான், ஸ்மார்ட் ஃபோன்லாம் கிடையாது. அப்போ இந்த மாதிரி அவர் ஒரு நம்பிக்கை தான், இவர்கிட்ட இது இருக்குது, இதை அனுப்புங்கன்னு. அது எப்படியோ ஒரு பஸ்ஸை பிடிச்சி இருக்கிற மிச்சம் இருக்க கையெல்லாம் அவங்களுக்கு அனுப்பிச்சாச்சு. அனுப்பிச்சி விட்டாச்சுன்னா நல்ல ரேட் போட்டு இங்கெல்லாம் ஒரு அப்போ வந்து அந்த கதலி வாழைப்பழமாக ஒரு ரூபா தான் இங்கெல்லாம் விற்கும். ஒரு தாறு நூறுரூவாய்க்கு தான் போகும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தி பத்துக்கு இது இருக்கும். எனக்கு ரெண்டு ரூபா போட்டு கொடுத்தாங்க அப்போமே. எப்போ ரெண்டாயிரத்தி பத்தில்.
ரெண்டாயிரத்தி பத்தில் ரெண்டு ரூபா போட்டு கொடுக்கும்போது எவ்வளவு அந்த ஒரு தாரோட விலை நூறுரூவாய்க்கு போகும். அப்போ எவ்வளவு எவ்வளோ எனக்கு லாபம் கிடைக்குது? ஆ அதே மாதிரி பீர்க்கங்காய், பாவக்காய், இந்த மாதிரி எல்லா காயும் அனுப்பவும் அங்கேருந்து ஒரு அறுபது அறுபத்தஞ்சி வயசு அம்மா வந்து எனக்கு கால் பண்ணுறாங்க. தம்பி, நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது இவ்வளோ சுவையில் சாப்பிட்டேன், இது எனக்கு வருஷம் பூரா கிடைக்க ஏற்பாடு பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அதுக்கப்புறம் தான் நான் நினைக்கிறேன், அப்போ இதுலேயே ஒரு நம்ம ஒரு வருமானம் பார்க்க முடியும், பிஸ்னஸ் ஒரு பக்கம் ஓடட்டும், இதில் ஒரு வருமானம்னு அப்படியே ஆரம்பித்து அப்படியே சென்னைக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு இப்போ வாரத்துக்கு நாலு நாள் நான் சென்னைக்கு வந்து எங்கள் தோட்டத்தில் இருக்க நேற்று இங்கேருந்து கொய்யாப்பழம் போயிருக்கு, அவங்க தான் பறிச்சாங்க. பறிச்சிங்களா கொய்யாப்பழம்? எப்படி இப்போ அட்டை எப்படி இவங்களுக்கு தெரியாது, இங்கே வந்து ஒரு மாதம் தான் ஆகுது, எப்படியா அனுப்புவாங்கன்னு கூட கேட்டாங்க. அட்டைப்பட்டியில் போட்டு ட்ராவல்ஸில் அனுப்பிச்சிருவோம். காலையில் ஆறரைக்கு எடுத்துருவாங்க, இந்நேரம் அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இதுதான் விஷயம். அப்போ இந்த கொய்யாப்பழத்தை இங்கே வந்து இந்த அம்மா ஒரு அம்மா வியாபாரி பறிக்கிறாங்க. எவ்வளோ கொடுக்குறாங்க? நமக்கு எவ்வளோ காசு கொடுக்குறாங்க? இருபத்தி அஞ்சு ரூபா வந்து அவங்களே பறித்து இங்கே கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதே இதை நம்மளே பறித்து நான் சென்னைக்கு அனுப்புகிறேன், அறுபது ரூபா எனக்கு கிலோவுக்கு. அப்போ எவ்வளோ லாபம்? இன்றைக்கி காலையில் பதினஞ்சு கிலோவா எவ்வளோ இருந்துச்சு? பதினஞ்சு கிலோ வந்து இங்கே வந்து முந்நூறுரூவாய்க்கு விற்றுருக்கு. இதே பதினஞ்சு கிலோ நான் சென்னைக்கு போச்சுன்னா எவ்வளவு? தொள்ளாயிரம் ரூபாய் எனக்கு. அறுபது ரூபா பதினஞ்சு கிலோக்கு எவ்வளோ ஆச்சு? அப்போ எவ்வளோ லாபம் இருக்குது? அப்போ விற்பனை வாய்ப்பும் நம்ம கற்றுக்கிடணும். அப்போ அதே ஒரே பொருள், அந்த பொருளை இங்கனக்குள்ளே விற்றுட்டா லாபம் கிடையாது நமக்கு. அதை வந்து யார் வ அதை பயன்படுத்துவா? இது எதுக்காக அங்கே போகுதுன்னா நஞ்சு இல்லாமல் இயற்கையாக இருக்குது. நீங்கள் சாதாரண ரசாயன உரம் போட்டு அங்கே அந்த விலைக்கு விற்க முடியாது, அது தாங்கவும் முடியாது, கெட்டு போயிடும். அப்போ எ எந்த பொருளை இயற்கையாக விளைவிச்சு இது யாருக்கு தேவை இருக்குது அப்படின்னு நம்ம அந்த நோக்கத்தில் போய் அதை அங்கே கொண்டு போய் விற்றுட்டோம் அப்படின்னா முந்நூறுரூவா இங்கே இருக்குது, தொள்ளாயிரம் ரூபா அங்கே இருக்குது. நேற்றைக்கு சாயந்தரம் இருபது கிலோ போச்சு. இருபது கிலோவுக்கு எவ்வளவு? அறுபது ரூபா போட்டா சொல்லுங்க, கணக்கில் யார் புள்ளி சொல்லுங்க. ஆயிரத்தி ஆ ஆயிரத்தி இரநூறு. இங்கே விற்றா வெறும் ஐநூறு. அப்போ எழுநூறுவா கிடைக்குதா? அப்போ ஒரு நாளைக்கு எழுநூறுவா அடித்தா ஒரு மாதத்தில் முப்பது நாளில் போடுங்க, ஆ இருபத்தோரா இருபத்தோராயிரம் ரூபா வந்து அதிக வருமானம்.
இருபத்தோராயிரம்.
சாதாரண விற்க விற்கிறத விட அதிகமாக கிடைக்குதா? இதுதான் நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணி உங்கள்கிட்ட நல்ல பொருள் நல்ல ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னா இன்றைக்கி வந்து நிறைய செல்லில் ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், வாட்ஸ்அப் எல்லாமே இருக்குது. என்கிட்ட இந்தந்த பொருள் இருக்குன்னு மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களை தூங்க விட மாட்டாங்க. அப்போ உற்பத்தி பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும், சரியா? அதனால் இதுதான் விஷயம். அப்போ நம்ம படிக்கிற ஒரு பக்கம் காலையில் ஒரு பத்து சென்ட் இறந்துச்சுன்னா நீ காலையில் அஞ்சு மணி அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு எழுந்துச்சி டக்குன்னு போய் ஒரு ஒன் ஹவர் தோட்டத்தில் வேலையை பார்த்துட்டு அப்புறம் எப்பயும் போல் ஸ்கூலுக்கு போக வேண்டிய வர வேண்டியது. சாயந்தரம் ஓடிடணும், அங்கே போய் அதை பார்க்கணும் ஒரு ஒரு மணி நேரம் எட்டரை வரைக்கும். இப்படி பார்த்தீங்கனாலே நீங்கள் படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இங்கே உங்களுக்கு ஒரு ஒரு வருமானம் வரும். அப்போ என்ன நடக்குது? படிப்பும் நடக்குது, நமக்கு ஒரு தொழிலும் நடக்குது. விவசாயம் சார்ந்த அப்படியே தொழில் ரெண்டு வருமானம் வந்துடுதா? இதை நம்ம எல்லாருமே கற்றுக்கிடணும். இதே விஷயம். நாளைக்கு நம்ம படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கலனாலும் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு நம்ம யார்ட்டையும் போய் அடிமையை வேலையை பார்க்க வேண்டாம், நம்ம பத்து பேருக்கு வேலை கொடுக்கலாம், அதுதான் நடக்கும். சரியா? இப்போ விஷம் விஷம் இல்லாதது இது ரெண்டையும் சொல்லிட்டோம். எதுனா விஷம்? கெமிக்கல், யூரியா, டிஏபி, காம்ப்ளெக்ஸ், இது எல்லாமே என்னது? விஷம். கடையில் போய் ஒரு கத்திரிக்காய் செடி போட்டிருக்கீங்க, மக்காச்சோளம் என்ன செய்வீங்க? மக்காச்சோளம் வேறு என்ன போட்டிருக்கீங்க? பருத்தி. இதில் பூச்சி வந்தால் என்ன செய்வீங்க? ஆ, என்ன மருந்து அடிப்பாங்க? சரி, அது இப்போ பேரே என்ன பேர்? பூச்சி. அப்போ என்ன செய்யும் அது? அப்போ அடிக்கிறவங்களுக்கு என்ன பாதிக்கும்? நம்ம அப்பாவோ அண்ணனோ தாத்தாவோ அடிப்பாங்க, என்ன ஆகும் அவங்களுக்கு? அந்த பாதிப்பு அவங்களுக்கு வருமா? அதை வாங்கி சாப்பிட்றாங்க, மனுஷங்க சாப்பிட்றாங்க, ஆடு மாடு சாப்பிடுது, கோழி சாப்பிடுது, அவங்களுக்கு என்ன வரும்? ஆ, அந்த டப்பா பார்த்துருக்கீங்களா? அதில் என்ன படம் போட்டிருக்கோம்? பூச்சிக்கொல்லி போட்டிருக்கோம், ஒரு கலராக போட்டிருக்கோம். என்னென்ன கலர் பார்த்துருக்கீங்க? பச்சை, மஞ்சள், ஆ ரெட்டு, ப்ளூ போட்டிருக்கோம். இப்போ ஒவ்வொரு கலருக்கும் என்னன்னு சொல்லுங்கள். ரெட்டுனா என்ன? டேஞ்சர். அப்போ அதை வந்து நம்ம உபயோகப்படுத்தலாமா? ரொம்ப டேஞ்சர், அவ்வளோதான். அது டேஞ்சர் முடிஞ்சே போச்சு. அந்த மாதிரி எல்லோ, ப்ளூ, கிரீன் வந்து நமக்கு பாதிப்பு இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இப்போ இதெல்லாம் உங்களுக்கு வந்து தே அதாவது நம்ம தாத்தா பாட்டிக்கு எல்லாமே வந்து படிப்பறிவு இருக்காது. இந்த படத்தை பார்த்தாலே தெரியும், இது ரொம்ப போட்டால் இது டேஞ்சர், இது வந்து நம்ம உடம்புக்கும் ஆகாது. ஒரு சிலர்லாம் மருந்தடிச்சுட்டே இருப்பாங்க, மருந்தடிக்கிற தொழில் வச்சுருப்பாங்க, ரொம்ப கறக்காமல் வந்து அவங்களோட ஆயிலே முடிஞ்சு போயிடும், அந்த மாதிரிலாம் போயிடுவாங்க.
தள்ளி உட்காந்து, வெயில் வந்து தள்ளி உட்காந்துருப்பா. வெயில் உட்காராத, வெயில் உட்காராதீங்களா?
சரியா? அதனால இந்த படம் போட்ட கடையில் போய் வாங்குற விஷயங்களே நம்ம பண்ணக்கூடாது.
வெயில் வந்து மாறி உட்காந்துருப்பாரு.
அதெல்லாம் விஷம். நம்ம உடம்பையும் கெடுத்து, நம்ம வளர்க்குற ஆடு மாடையும் கெடுத்து, இந்த நிலத்துல மண், இந்த மண்ணுக்கு கீழே கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது வகையான நுண்ணுயிர்கள் வந்து வாழுது. தெரியுமா? கேர்ள்ஸ் மட்டும் சொல்லுங்கள், மண்ணுக்கு அடியில் என்னென்னலாம் இருக்குது சொல்லுங்கள், மண்ணுக்கு உள்ளே என்னென்ன வாழுது சொல்லுங்கள். ஒவ்வொரு ஆளும் ஒன்று ஒன்றா சொல்லுங்கள், எல்லாரும் சொல்ல வேண்டாம். மண்புழு அடுத்து சொல்லுங்க. என்னாச்சு, எல்லாரும் அமைதியாக இருக்கிறீங்க? பாய்ஸ் கேட்போமா?
சொல்றா கரையான்,
ஆ, கரையான், மண்ணொலி பாம்பு, ஆ ஆ காணாக்கடி, ஆ வேற வேற
மண்ணுளி பாம்பு சொல்லு. எறும்பு,
எறும்பு. உங்களை கேட்கும் போதே நீங்கள் சொல்லணும். ஆ, எலி, ஆ ஆ கீரிப்புள்ள மண்ணுக்குள்ளே வாழாது.
கட்டெரும்பு, எறும்பு, கட்டெரும்பு, கீரி பிள்ளையா,
சரியா? சரி. ஆ, பாய்ஸ் நிப்பாட்டுங்க, நீங்கள் சொல்லுங்கள், தெரிஞ்சு சொல்லுங்க. ஆ, பூரான், தேலு, குளவி சொல்லுங்க, வண்டு கடகன்னு சொல்லுங்க, தவளை, நண்டு, நத்தை, இதெல்லாம் தெரியாதா? பார்த்ததே இல்லை. பாம்பு, பல்லி, பாம்புராணி எத்தனை இருக்கு? உடும்பு, ஓணான், இதெல்லாம் எங்கேயும் இருக்குது, மண்ணுக்குள்ளே தான் இருக்கும் எல்லாமே.
அணில்.
ஆ, இந்த மாதிரி எவ்வளவு உயிரினங்கள் வந்து மண்ணுக்கு இது போக கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்கள் நிறைய இருக்குது கீழே. இது எல்லாமே வந்து நம்ம மண் வளத்தையும் நம்ம போடுற செடிக்கும் நன்மை செய்யக்கூடியது.